ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்து ஒரு ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆக்சுவலாக சென்னையிலேருந்து கிளம்பி கேரளா காசர்கோடு அப்படின்னு சொல்கிற டிஸ்ட்ரிக்டில் வந்திருக்கோம். இங்கேருந்து பக்கத்தில் தான் கர்நாடகா ஸ்டேட்டு. கர்நாடகாவில் ஃபேமஸான ஒரு டெம்பிள் இருக்குது, mookambika temple. இன்றைக்கி வந்து நம்ம மூகாம்பிகை டெம்பிளுக்கு தான் போக போகிறோம். அங்கே போய் அங்கே என்னென்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறது தான் ட்ராவல் vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம கேரளா கர்நாடகா பார்டர் வந்து கிராஸ் பண்ணிட்டோம். நம்ம இன்னும் இங்கேருந்து எப்படியோ ஒரு மூணு மணி நேரம் ட்ராவல் பண்ணோம் kollurmookambika temple போகிறதுக்கு. போகிற வழியில் எங்கேயாச்சும் ஒரு உடுப்பி இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு கர்நாடகா ஸ்பெஷல் ஹோட்டலில் வந்து நம்ம சாப்பிட போகிறோம். ஸ்ரீ ரத்னம் அப்படின்னு சொல்லிட்டு ஹைவே லெஃப்ட் சைட்லேயே இருக்குது, அங்கே சாப்பிட்டோம். ஆக்சுவலாக பெரிய டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை. கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக தான் இருந்தது. இது வந்து ரெண்டு பக்கம் ஃபாரஸ்ட் இருக்குது. அதுலேருந்து லைட்டாக ஒரு ஆர்ச் மாதிரி கட்டியிருக்காங்க. இன்னொரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வந்து உள்ளே போகணும் நம்ம. மூகாம்பிகை டெம்பிளோட மெயின் என்ட்ரன்ஸ் அங்கே தான் இருக்கும். ஆக்சுவலாக வந்து நம்மளோட தமிழ்நாட்டில் தான் வந்து இந்த பாம்பை வந்து கடவுளாக கும்பிட்றது வந்து கம்மி. மற்ற ஸ்டேட்லலாம் வந்து பாம்பை வந்து கடவுளாக கும்பிட்றது வந்து ஹிந்துஸில் வந்து அதிகமாக இருக்குது. எஸ்பெஷலி வந்து கேரளாலலாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது மாதிரி கர்நாடகாலையும் ஃபேமஸ். இங்கேயும் டிவோஷனலி வந்து நம்பிக்கை இல்லாதவங்க கூட இந்த mookambika temple வந்து ஆக்சுவலாக வரலாம். ஏன்னா ஒரு அமேசிங்கான ஒரு ட்ரிப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக இங்கே கிடைக்கும்.
ಹಾಂ, ಕನ್ನಡ, ಹಿಂದಿ ಇಲ್ಲ, ಕನ್ನಡ, ತಮಿಳು, ಕೊರ್ಚು ಕೊರ್ಚು ಮಲಯಾಳ.
கன்னடா, க ஹிந்தி, ஆ ஆ குறைச்சி குறைச்சி மலையாளம். ஆக்சுவலாக நான் தமிழ்நாட்டிலேருந்து வரேன், ஓகேவா?
ಹ್ಞೂ ಹ್ಞೂ
இது வந்து என்ன கோவில், என்ன ஐதீகம் இது?
இது இங்கே வனதுர்கா கோவில், மூகாம்பிகை அம்மாவோட காவல் தெய்வம்.
ஓகே ஓகே
இங்கே மூகாம்பிகை போன சமயம் இல்லைன்னு திருப்ப திருப்பி வர்ற சமயம் இங்கே அம்மா தொழுதிட்டு போகணும்.
ம் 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 ஓகே ஓகே. இங்கே வந்து பிரதிஷ்டை என்னன்னு பார்த்தோன்னா வனதேவதையா, அதாவது காட்டுக்கு நடுவில் இருக்கிறதுனால வனதேவதை. காடு சேர்ந்த பகுதி அதிகமாக இருக்கிறதுனால பாம்பை வந்து கடவுளாக கும்பிடுவாங்க. பாம்புக்குன்னு த தனியாக பிரதிஷ்டை பண்ணி அங்கே கும்பிடுவாங்க. இது இது என்ன ஐயா?
அதெல்லாம் பரிவாரம், அம்மாவோட பரிவாரம்.
பரிவாரங்கள். அங்கே தொட்டில் அந்த இதெல்லாம் மணியெல்லாம் கட்டியிருக்காங்க. அந்த குழந்தை.
அதெல்லாம் இங்கே குழந்தை இல்லாதவங்க வேண்டிக்கிட்டு போவாங்க. குழந்தை ஆன உடனே இங்கே தொட்டில் கொடுக்கறது.
ஓகே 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 அதான் சொன்ன மாதிரி தான் அந்த நம்ம ஊர்லேயும் இருக்குது. அது தொட்டில் கட்டுற அந்த வழக்கம் வந்து அங்கேயும் இருக்குது. இதுதான் வந்து என்ட்ரன்ஸில் இருக்கிற இந்த சின்ன ஒரு கோவில். போகும்போது இல்லைன்னா வரும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து இங்கேயும் சாமி கும்பிட்டு போங்க.
எஸ், அந்த கோவிலில் வந்து அவர் வந்து டீட்டெயிலாம் சொல்லி கொடுத்தாங்க என்னென்ன. ரெண்டு பக்கமும் காடு, காடுக்கு நடுவில் ஒரு சின்ன வாக்கு வரலான்னு. ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருட்டிடும், அதுக்கப்புறம் முடியாது. நம்மளோட கார் வந்து பின்னாடி வந்துட்டுருக்கு, அதனால தான் இவ்வளோ தைரியத்தில் போயிட்டுருக்கேன். ஏன்னா இந்த காட்டுக்குள்ளே நிறைய மிருகங்கள் இருக்கும் அப்படின்னு போர்டு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பக்கம் காடு, அதுக்கப்புறம் வந்து மழை ஸ்டார்ட் ஆகுது. அதனால் அட்லீஸ்ட் ஒரு சின்ன புலியாச்சும் இருக்கும். எனக்கு உண்மையில் பயந்தான், பின்னாடி கார் வந்துட்டுருக்கு, அதனால தான் இவ்வளோ தைரியமாக வந்துட்டுருக்கு. எஸ், என்ன வந்துட்டுருக்குல்ல. இப்போ வந்து இந்த கோவில் இதெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னல் ட்ரிப்பாக வர்றதுக்கு பிடிக்கலன்னா கூட இங்கே வந்து உண்மையிலே ஒரு ட்ரிப்பு மாதிரி வரலாம். சரியான ஏரியா, காடு, kudachadhri அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது, அங்கெல்லாம் வரலாம். ஓகேங்களா? கை வலிக்குது ரொம்ப நேரமா. இன்னும் கார் வந்த மாதிரி இல்லையே. ஓகே, வருது வருது. ஏன்னா கொஞ்சம் பயம். பின்னாடி அந்த மலையெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? ஓகே, தெரியுது இல்லையா? அங்கே போயிட்டு பார்த்துக்கலாம். ஓகே ஓகே, நம்ம வண்டி வந்துச்சு. நிப்பாட்ட மாட்டாங்க தெரியும், நிப்பாட்ட மாட்டாங்க, நிப்பாட்ட மாட்டாங்க. ஓகே, ஓடலாம். ஸ்ரீ mookambika temple Kollur, கர்நாடகாவில் இருக்கிற இந்த கொல்லூர் மூகாம்பிகா டெம்பிளோட மெயின் என்ட்ரன்ஸ் வந்து இதுதான். நாங்கள் ஈவினிங் வந்துட்டு இங்கே ரூம் எடுத்து ரூமில் தங்கிட்டோம். குளிச்சுட்டு ஒரு வாட்டி சாமியை பார்த்துட்டோம். நிறைய ஊர்லேருந்து நிறைய பேர் வருவாங்க. இப்போ வந்து லாக்டவுன் சீசனுங்கிறதுனால இப்போ தான் ஓப்பன் பண்ணாங்க. நம்ம ரெண்டு வேக்சின் எடுத்தவங்க, அது மாதிரி ஆர்டிபிசிஆர்லாம் இருக்கிறவங்க மட்டும்தான் இங்கே வர முடியும். அதனால் இப்போதைக்கு கூட்டம் கம்மியாக இருக்குது. திருப்பதி மாதிரி ஹில் ஸ்டேஷனில் இந்த கோவில் இருக்கிறதுனால கிளைமேட் வந்து கொஞ்சம் நல்லாவே தான் இருக்கும். ஏன்னா கூலிங்காக தான் இருக்கும். இங்கே லாட்ஜஸ் எல்லாம் நிறைய அவைலபிளாக இருக்கும். ஆன்லைன்லேயும் நம்ம புக் பண்ணிக்கலாம், இல்லை டைரெக்டாக வந்து கூட புக் பண்ணிக்கலாம். ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் கிடையாது. நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி நமக்கு என்ன பட்ஜெட்டோ அதுக்கேற்ற மாதிரி நிறைய ரூம்ஸ் அவைலபிளாக இருக்கும். அதான் நைட்டு எட்டரை மணி வரைக்கும் தான் இந்த கோவில். Hi guys, good morning. இப்போ வந்து ஏர்லி மார்னிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு டைமு. நம்ம ரூம்லேருந்து பார்த்தேன்னா வேறு லெவலில் இருக்கும் சைட் சீயிங். நம்ம டெம்பிள் பக்கத்தில் இருக்கோம். இப்போது மார்னிங் என்ன பண்ண போகிறோன்னா, வித்யாரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு வந்து ஸ்டடீஸ் ஸ்டார்ட் பண்ணுறதோட ஸ்டார்டிங் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் வந்து வித்யாரம்பம். அது வந்து இந்த கோவிலில் பண்ணுறது ரொம்ப ஃபேமஸ். அதுக்கு தான் இப்போ நம்ம கோவில் போக போகிறோம். வாங்க போகலாம்.
மங்களபுரம் மல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதுக்கு வந்து முழம் ஐம்பது ரூபாவா? ஆனால் வந்து நம்ம ஊரில் பார்க்குற மாதிரி நார்மல் டிசைனில் பூவை விட அந்த கட்டியிருக்கிறது வந்து நல்லா டிசைனாக கட்டியிருக்காங்க. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி.
नमस्तुभ्यं वरदे कामरूपिणि विद्यारम्भं करिष्यामि। हरिश्री गणपतये नमः। अम्बिकदिव्यचरणारविन्दयोः समर्पणं भवतु।
சரஸ்வதி மண்டபத்தில் வந்து சீசனில் வந்து டான்ஸ் எல்லாம் ஆடுறது இங்கே தான். இங்கே
या ब्रह्माच्युतशङ्करप्रतिभिर्देवैः सदा पूजितां सा मां पातु सरस्वतीं भगवती।
இது வந்து ஆக்சுவலாக மூகாம்பிகை டெம்பிள்லேயே வந்து ரொம்ப ஒரு ப்ரெஷஸான இடம். ஏன்னா லேடிஸுக்கு ரொம்ப பிடிச்ச இடம்னு கூட சொல்லலாம். இது வந்து மூகாம்பிகை அம்மனுக்கு வந்து ஏதாச்சும் காணிக்க வைக்கிறாங்கல்ல, அது வந்து அதுக்கப்புறம் வந்து சேல்ஸுக்கு போடுவாங்க. அம்மன் மேலே போட்டு அது வர்றதுனால அது வந்து கொஞ்சம் டிவைனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்குவாங்க. இது எப்படி வந்து இதோட விலையை வந்து இவங்க ஜட்ஜ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல உண்மையிலேயே. இது ஃபோர் ஃபிஃப்டி. அப்போ வாங்குறவங்க வந்து அந்த பில்லோட தான் இங்கே கொடுக்கணும் போல இருக்குது. ஏன்னா இது வந்து nine thousand, three thousand five hundred, four fifty, two thousand two hundred, eight hundred எல்லா ரேஞ்சிலையும் இருக்குது. நல்லா நல்லி சில்க்ஸில் வந்த மாதிரி எல்லா கலெக்ஷனும் இங்கேயும் இருக்கும். திருப்பதியில் லட்டு ஃபேமஸ், அது மாதிரியே வந்து மூகாம்பிகையிலையும் வந்து பிரசாதமாக கொடுக்கறது வந்து லட்டு தான். பிரசாதங்கிறதுனால உள்ளேருந்து தரமாட்டாங்க, நம்ம பைசா கொடுத்து தான் வாங்கணும். ரெண்டு லட்டு வந்து ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு என்னென்ன இங்கே ஸ்பெஷல் பிரசாதம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுதான் வந்து மலையோட உச்சி அப்படின்னு சொல்லலாம்.
One of the highest peak in Karnataka.
Okay.